வணக்கம். நாள்தோறும் யூடியூபில் கண்டு மகிழ்வதை, ஸ்பாட்டிஃபையில் கேட்டு மகிழ்வதை வரிவடிவில் படித்து ரசியுங்கள் பிளாகில். வணக்கம். மகாபாரத பாத்திரங்களை பற்றி நம்முடைய இயல் டிவி ஜி ஞானசம்பந்தங்கிற youtube சேனலில் பேசுகிற போதெல்லாம் பெரும் வரவேற்பு கிடைக்குது. சமீபத்திய உதாரணம் விதுரன். இதில் ஒரு கேள்வியும் கேட்குறாங்க, ஏங்க பெண்களை பற்றி பேச மாட்டேங்கிறீங்களே மகாபாரதத்தில் அப்படிங்கிறாங்க. பெண் பாத்திரங்களை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம், இருந்தாலும் இப்போ திரும்ப பேச போகிறோம். யார் யார் முக்கியமான பெண் பாத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பாத்திரம் முதல் பருவத்தில் வரக்கூடிய மச்சகந்தி என்று அழைக்கப்படுகின்ற பரிமளகந்தி, அவ தான் சத்தியவதி. பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, வீரப்பெண்மணியாக இருந்து பீஷ்மர் அரசாளன்னு சொன்ன பிறகு சந்தனு மகாராஜனுக்கு பிறந்த அந்த மகனுக்கு விசித்திர வீரியன்னு சொல்லக்கூடிய அவனுக்கு பெண்ணுக்காக அந்த வம்சம் அழிஞ்சு போகக்கூடாதுங்கிறதுக்காக தன்னுடைய மூத்த மகனை வரவழைச்சு அந்த வம்ச விருத்திக்கு பாடுபட்ட ஒரு புரட்சிகரமான பெண் அப்படின்னு பார்த்தா சத்தியவதியை சொல்லலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய முக்கியமான பெண் யாருன்னு கேட்டால், யதுகுலத்தைச் சேர்ந்த குந்தி தேவி. பாண்டவர்களின் தாயாகிய குந்தி தேவி 18 பருவங்களிலே வரக்கூடியவங்க, நிறைய சோதனைகளை பார்த்தவங்க. அதே போல் பாஞ்சாலியை பற்றி நம்ம தனியாகவும் பார்த்துருக்கிறோம். இத்தனை பெண் பாத்திரங்களுள் நம்மை கவர்ந்த பாத்திரம் காந்தாரி. காந்தாரி யார்? காந்தார தேசத்து மன்னன் சுபலன். சுபலனுடைய மகளாகிய காந்தார நாட்டு இளவரசி தான் காந்தாரி. இவருடைய தம்பிதான் சகுனி. காந்தார தேசம் என்பது இந்தியாவில் ஒரு பகுதியாக ஒரு காலத்தில் இருந்திருக்கிறது. இப்போது நம்ம கந்தகாரன்னு சொல்கிறோம் பாருங்க, அதுதான். சரி, இந்த பெண்மணிக்கு என்ன சிறப்பு என்றால், இவருடைய இளம் பருவத்தில் இவளுக்கு திருமணம் நடைபெற வேண்டும் என்று நினைக்கிற போது பீஷ்மர் தன்னுடைய வம்சத்தை சார்ந்த திருதராஷ்டிரனுக்கு பெண் தேடுகிறார் என்ற செய்தி வருகிறது. திருதராஷ்டிரனுக்கு தன்னுடைய மகளை கொடுக்க வேண்டும் என்ற நிலை வந்தபோது சுபலன் சற்றே கலங்குகிறான். ஏன் தெரியுமா? திருதராஷ்டிரனுக்கு பார்வை இல்லை என்பது அவனுக்கு தெரியும். ஆனால் காந்தாரிக்கு சொல்லப்பட்டதா என்பது நமக்கு தெரியவில்லை. இன்னும் சொல்வதாக இருந்தால் சகுனிக்கு கூட இந்த செய்தி தெரியாது என்கிறார்கள். பிறகு ஏன் இந்த பெண் பார்க்கும் படலம் நடந்தது என்றால், இல்லாவிட்டால் பீஷ்மரின் வில்லுக்கும் அம்புக்கும் இந்த நாடு இரையாகும் என்பதை அறிந்து சுபலன் தன் மகளை கொடுப்பதற்கு ஒத்துக்கொள்ளுகிறான்.
காந்தாரி அழைத்து வரப்படுகிறாள். மணமேடையில் தான் பார்க்கிறாள் திருதராஷ்டிரனுக்கு பார்வை இல்லை என்பதை. மனம் கலங்கி போகிறாள். அப்போதே ஒரு முடிவெடுக்கிறாள். அந்த முடிவு என்ன தெரியுமா? தன்னுடைய பார்வையை தானே மறைத்துக் கொள்வது என்று சொல்லி பட்டுத் துணியால் தன்னுடைய கண்களை கட்டிக்கொள்ளுகிறாள். இதனுடைய காரணம் என்ன? அவளுடைய கோபமா, கணவன் மீது கொண்ட பாசமா, இல்லை அவள் மனதிலே எழுந்த வேகமா? நமக்கு தெரியவில்லை. பலர் சொல்லுகிறார்கள், நீ உன்னுடைய பார்வையை மறைத்துக் கொள்வதனால் என்ன பயன்? ஏற்கனவே உன் கணவனுக்கு கண்ணில்லை, நீ அவனுக்கு கண்ணாக இருக்க வேண்டாமா? மறுக்கிறாள். என் கணவன் காணாத உலகத்தை நான் காணவில்லை, அவ்வளோதான் சொல்கிறான். சரி, இது காந்தாரியினுடைய வாழ்க்கையில் அவருடைய ஒப்புதல் இல்லாமல் நடந்த ஒரு செய்தி. அடுத்த செய்திக்கு வருவோம். திருதராஷ்டிரனுடைய தம்பி பாண்டு, பாண்டுவனுடைய மனைவி குந்தி. குந்தி தான் பெற்ற வரத்தின் காரணமாக குழந்தைகளை பெறுகிறாள். அவளுக்கு திருமணத்திற்கு முன்பே ஒரு குழந்தை உண்டு என்பது உலகத்தாருக்கு தெரியாது. அவன்தான் கர்ணன். தர்மன், பீமன், அர்ச்சுனன், நகுலன், சகாதேவன் என்கின்ற அந்த 5 குழந்தைகளை அவள் முறையே தர்மதேவதையிடத்தும் வாயுவிடத்தும் இந்திரனிடத்தும் தன்னுடைய தங்கையின் மூலமாக அஸ்வினி சகோதரர்கள் மூலமாக 2 குழந்தைகளையும் அவள் பெற்றுக்கொள்கிறாள். ஆனால் காந்தாரி கருவுற்றிருந்தவள் கருவுற்றே இருக்கிறாள். 10 மாதம் 12 மாதம், நன்றாக சொன்னால் 1.5 வருடங்களுக்கு மேல் சென்றும் கூட குழந்தை பிறக்கவில்லை, வயிற்றுடைய சுமையும் குறையவில்லை. ஆனால் அதற்குள் தன்னுடைய கொழுந்தன் மனைவியாகிய குந்தி 5 ஆண் குழந்தைகளை பெற்றுவிட்டாள் என்று சொன்னவுடன் கோபத்தின் காரணமாக தனக்கு குழந்தையே பிறக்காது என்கின்ற பயத்தில் ஒரு அம்மிக்கல்லை எடுத்து தன்னுடைய வயிற்றிலே இடித்துக் கொள்கிறாள். கர்ப்பம் களைகிறது. குழம்பி போன தசைகளை என்ன செய்வது என்று தெரியாமல் எல்லோரும் பயந்து நிற்க, வியாசர் வந்து அவற்றையெல்லாம் மண் பாத்திரங்களில் நெய்யிட்டு போட்டு வைக்க சொல்ல, அதே போல போட்டு வைக்க சில நாட்கள் கழித்து அவற்றிலிருந்து குழந்தை வரும் என்று சொல்கிறார். நம்ம ஊரில் ஒரு பழமொழி உண்டு, அடுத்த வீட்டுக்காரி ஆம்பளை பிள்ளை பெத்தான்னு எதிர்த்த வீட்டுக்காரி இடிச்சுக்கிட்டு செத்தா அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. இதுக்கான காரணம் கூட இந்த கதை தான். அதே போல் குழம்பி போன தசையிலிருந்து ஒவ்வொரு குழந்தைகளாக வெளிவரத் தொடங்கின. அவைதான் முதல் வந்த அந்த பிண்டம் துரியோதனன், பிறகு துச்சாதனன். இவர்களுள் கடைசியாக வந்தவன் விகர்ணன். இவன் சற்று நல்லவன். இந்த 100 பேரோடு சேர்ந்து ஒரு பெண் பிள்ளையும் பிறக்கிறாள். அந்த பெண் பிள்ளையின் பெயர் துச்சலை என்பது. இப்போது திருமணமும் காந்தாரிக்கு சிறப்பாக அமையவில்லை. அடுத்ததாக அவளுடைய குழந்தை பேரும் அவளுக்கு முறையாக அமையவில்லை. அவளுடைய அந்த குணமும் கோபமும் ஆங்காரமும் கொண்ட ரூபமாகத்தான், பொறாமையும் கொண்ட ரூபமாகத்தான் துரியோதனன் பிறந்திருப்பானோ என்று நமக்கு தோன்றுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் இன்னொரு காட்சியும் நாம் பார்க்கிறோம். பாண்டவர்கள் புகழ் பெறுகிற போது அப்போது மனம் குமைந்து போகிற துரியோதனனை பார்த்து திருதராஷ்டிரனும் வருந்துகிறான், காந்தாரியும் உள்ளுக்குள் வருந்துகிறாள். பின்னொரு இடத்தில் சூதாட்டத்தில் தோற்றுப்போன பாண்டவர்கள் அடிமைகளான போது பாஞ்சாலியை சபைக்கு இழுத்து வந்தபோது அந்த சபையில் காந்தாரியும் இருந்தாள். ஆனால் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. நமக்கு இந்த ஆச்சரியத்தை தருகிறது. காந்தாரி அந்த இடத்திலே தன்னை போன்ற ஒரு பெண்ணுக்கு, நன்றாக சொன்னால் மருமகள் அவள், மருமகளுக்கு அப்படி ஒரு செயல்பாடு நடக்கிற போது அங்கே அவள் சற்றும் அதற்கு எதிர்த்தோ ஆதரித்தோ ஒரு வார்த்தையும் பேசாமல் இருப்பது பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. காந்தாரியினுடைய பாத்திரம் புரிபடாத பாத்திரமாக இருக்கிறது. பின்னர் நாம் காந்தாரி எங்கு சந்திக்கிறோம் என்று சொன்னால், சூதாட்டம் முடிந்த அவர்களெல்லாம் காட்டுக்கு போகிறார்கள். காட்டுக்கு போன பிறகு யுத்தத்திற்கான நேரம் வருகிறது. யுத்தத்தில் தன் பிள்ளை ஜெயிப்பானா என்பதை யோசித்த அந்த காந்தாரி துரியோதனனை அழைக்கிறாள். மகனே, யுத்தம் வரப்போகிறது. இந்த யுத்தத்தில் நீங்கள் வெல்வீர்களா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் பீமன் வலிமையுடையவன். நீ அவனை வெல்ல வேண்டுமென்றால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன்னுடைய உடம்பில் எந்த ஆடையும் இல்லாமல் என்னை வந்து நீ பார்க்க வேண்டும். அப்படி நீ வருகிற போது நான் இத்தனை நாட்களாக என் கண்கட்டை அவிழ்க்காமல் இருந்தேன். நீ வருகிற போது உன்னை பிறந்த மேனியாக நான் பார்ப்பேனே ஆனால் நிச்சயமாக என்னுடைய பார்வையின் வீரியம் முழுவதும் பலம் முழுவதும் உன் உடம்பில் சேரும். உன் உடம்பு வஜ்ரதேகமாக மாறும். உன்னை யாரும் அழிக்க முடியாது, வா என்று அழைக்கிறாள். அப்போது துரியோதனனும் தாயினுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அதே போல வந்தபோது கண்ணபெருமான் இந்த அருமையை தெரிந்து கொண்டு சூழ்ச்சியால் துச்சலை போல உருமாறி, அதாவது தங்கை போல உருமாறி, அண்ணன் இப்படி வருகிறானே என்று கேலி பேச அதை கண்டு துரியோதனன் சற்றே வெக்கப்பட்டு சிறிய ஆடை ஒன்றை கட்டிக்கொண்டு போக கண்கட்டை அவிழ்த்த காந்தாரி தன் மகனை பார்த்துவிட்டு, அதுவும் அவனுடைய இடையிலே அவன் அணிந்திருந்த ஆடையை பார்த்துவிட்டு அதிர்ந்து போனாள். மகனே துரியோதனா, அழிந்து போனாயே, என்னுடைய பார்வைப்பட்ட இடமெல்லாம் உன்னை யாரும் தாக்க முடியாது. ஆனால் நீ கட்டியிருக்கிற ஆடை இடத்தில் உன்னுடைய வலிமை குறைந்து போகும், நான் என்ன செய்யட்டும் என்று கதறுகிறாள். அதே போல தொடைப்பகுதியில் குறிவைத்து அடிக்கும்படி கிருஷ்ண பரமாத்மா பீமனுக்கு சைகை காட்ட அதன்படி அவன் அவனை அடித்துக் கொள்ளுகிறான். தன்னுடைய மகன் இறந்து போனான் என்பதை அறிந்து கொண்டு, எல்லோரும் இறந்து போனார்கள் என்பதை அறிந்து கொண்டு, யுத்தம் முடிந்த பிறகு பாண்டவர்களும் பாஞ்சாலியும் கண்ணபரமாத்மாவும் அத்தினாபுரிக்கு வந்தபோது திருதராஷ்டிரன் சற்றே கலங்கி போய் அமர்ந்திருக்கிறான். அதோடு மட்டுமில்லை, காந்தாரி புலம்புகிறாள். புலம்பியதோடு ஒரு சாபம் கொடுக்கிறார்.
என்னுடைய குழந்தைகள் 100 பேரும் இறந்து போக, என்னுடைய மகளாகிய துச்சலினுடைய கணவனும் இறந்து போக காரணமாக இருந்த கண்ணா, நீயும் உன் வம்சமும் அழிந்து போகட்டும் என்று அவள் சாபம் கொடுத்ததாக ஒரு வரலாற்றை பார்க்கிறோம். பின்னால் யதுகுலம் அழிந்து போவதையும் அந்த வரலாற்றிலே பார்க்கின்றோம். காந்தாரி வாழ்நாளெல்லாம் பாதிக்கப்பட்டவளாக இருக்கிறாள், துன்பப்பட்டவளாக இருக்கிறாள், மனதில் ஆற்றாமையோடு இருக்கிறாள், அதை பல நேரங்களில் வெளிப்படுத்தி கொண்டும் இருக்கிறாள். எனவே நம்மால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு பாத்திரமாக அவள் காணப்படுகிறாள். அவளுடைய அந்த துன்பத்தை போக்கவே சகுனி தாய்மாமனாக இருந்து கௌரவர்களுக்கு உடனிருந்து அவர்களுக்கு வேண்டியதை செய்வதாக நாம் பார்க்கின்றோம். எனவே காந்தார நாட்டைச் சார்ந்த அந்த 2 பேருமே பாரதத்தில் விளைவுகளுக்கு காரணமாக இருந்தார்கள் என்று சொல்லுகிற போது காந்தாரி என்கின்ற பெண் பாத்திரம் பாரத கதையில் ஒரு மிரட்சியான அதிர்ச்சியான பாத்திரமாக நமக்கு தோன்றுகிறது. காந்தாரியை பற்றி இத்தனை செய்திகளை தெரிந்து கொண்டோம். இன்னும் பல பாத்திரங்களை பற்றி நாம் தொடர்ந்து பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.